ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம தச்ச ப்ளவுஸில் கழுத்து ரொம்ப கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஃப்ரண்ட் சைடில் வந்தால் எப்படி என்ன பண்ணுறது, பேக் சைடில் வந்தால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் வந்துச்சுன்னா இதை உள் பக்கமாக திருப்பிட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நம்ம 3 டாட்டு பிடிச்சிருப்போம். இந்த 3 டாட்டுக்கு சென்டரில் ஒரு டாட்டு பிடிக்கலாம். அது இந்த சென்டருக்கு நேராக இருக்க இடமா பார்த்து ஒரு டாட்டு பிடிச்சிக்கோங்க. இது வந்து ஃப்ரண்ட் சைடில் கழுத்து லூஸ் ஆகிடுச்சு, ஃப்ரண்ட் சைடு மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு ஃபால்ட்டு வர்றவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் டாட்டு பிடிக்கலாம். அது இந்த இடத்துல பிடிச்சாதான் நம்ம மேலே சாரீ பல்லு போடும் போது உங்களுக்கு வந்து அது தெரியாது, அந்த தையல் தெரியாது. இதுவே பேக் சைட்லனா நம்ம இந்த இடத்துல பிடிப்போம். பட் இந்த இடத்துல பிடிக்கும் போது இந்த ஆம்போல் வந்து ஒரு பப் ஸ்லீவ் மாதிரி தூக்கிக்கிட்டு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த சைடில் இப்போ நம்ம இப்படி கிராஸாக பிடிக்கிறோம். இப்படி கிராஸாக பிடிக்கும் போது பிடிச்சிட்டு நம்ம கையை பெரட்டி பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு குமிழ் மாதிரி வந்து நிற்கும் ஷார்ப்பாக. இது அவங்க போடும் போதுமே இந்த இடத்துல ஷார்ப்பாக தான் அப்படி தூக்கிட்டு பஃப் ஸ்லீவ் மாதிரி நிற்கும். இது எப்படி சரி பண்ணுறதுனா இந்த மாதிரி பிடிச்சிட்டு ஸ்லீவில் ஒரு பாதி பகுதி பாதியிலிருந்தே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் தள்ளி அப்படியே ஒரு ஒன் ஒன் பாயிண்ட்டாக தள்ளி தள்ளி போட்டுகிட்டே வரணும். இந்த ஷார்ப்பாக வர்ற இடத்துல நம்ம அந்த ஷார்ப்பை வந்து சமமாக ஒரு ரவுண்டு கொண்டு வந்துடணும். சரிங்களா? திரும்ப ஒரு பாதி ஸ்லீவில் வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த குமிழ் இருக்காது, ஃப்ளாட்டாக இருக்கும். இது அவங்க போடும் போதுமே இந்த இடத்துல ஃப்ளாட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஒரு 1/4 இன்ச்சு மட்டும். இப்போ நான் உங்களுக்கு இது வந்து நூல் வந்து வேறு நூல் தான் கொடுத்துருக்கேன், இருந்தாலும் நான் உங்களுக்கு வரைஞ்சி காட்டுறேன். இந்த இடத்துல தையல் வந்து இங்கே இருக்குது. இந்த இடம் நம்ம கிராஸ் போடும்போது இந்த இடத்துல குமிழ் வந்துடுது. ஸோ நம்ம இந்த இடத்துல இப்படி தையல் போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி பெண்ட் பண்ணி தையல் போடும் போது நம்மளுக்கு இங்கிட்டு திருப்பி பார்க்கும்போது அந்த குமிழ் வந்து இருக்காது. ஓகேங்களா? ஃப்ளாட் ஆகிடும். இப்போ போட்டாலுமே அவங்க நம்ம வந்து மேலே இந்த இடத்த பிடிச்சிட்டு தான் ஸ்லீவ் வச்ச மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். எப்பயும் போல் நம்ம மேலே டாட்டை பிடிச்சிட்டு இந்த ஷோல்ட்ரு பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்லீவ் வச்சு தப்போம். அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஒரு லுக்கு கொடுக்கும். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் டிப்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.